தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, அன்றைக்கி நான் புடவைய சென்னையில் நல்லி சவுளி ஸ்டோரில் எடுத்தோம். பாருங்கள், புடவை பார்க்கவே நல்லாயிருக்கு. இது ப்ளவுஸு, முந்தி பாருங்கள், இது முந்தி, இது உடம்புல பார்டரு. பாருங்கள், பார்க்கவே நல்லா இருந்துச்சு. கலரும் பிடிச்சிச்சு, சரின்னு எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், பார்டர் பாருங்கள், நல்லாயிருக்கு. முந்தியும் நல்லாயிருக்கு. அடுத்து பாருங்கள், rose colour, rose colour one side border நல்லா இருந்துச்சு. இதுவும் எடுத்துக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், சிகப்பு புடவை. பார்ட்ரு நல்லாயிருக்கு, கொடி கொடியாக நல்லாயிருக்கு. அடுத்து முந்தியும் நல்லா இருந்துச்சு. ப்ளவுஸும் சேம் ப்ளவுஸு, பரவாயில்ல, இதையும் எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கு. நன்னியில் தான் இதெல்லாம் எடுத்தோம். இந்த புடவை பாருங்கள், பட்டு புடவை மாடல். முந்தி, இது முந்தி, இது ப்ளவுஸு, இது பார்ட்ரு, உடம்பு பார்ட்ரு. இது கரை. புடவை ஃபுல்லாக இதே பூ டிசைன் தான். அதனால இதுவும் பிடிச்சிச்சு, இதையும் எடுத்துக்கிட்டோம். பார்க்க நல்லா இருந்துச்சு. ப்ளவுஸு ப்ளைனாகவும் தைச்சிக்கிறலாம், இந்த ப்ளவுஸும் தைச்சி போட்டுக்கிறலாம், நம்ம இஷ்டம்தான். பாருங்கள், இந்த கலர் நல்லா ஒரு பெயிண்ட் கலர் மாதிரி இருந்துச்சு. பெயிண்டிங் புடவை மாதிரிக்கு நல்லாயிருக்கும். பூவெல்லாம் போகாது, எல்லாமே பெயிண்டிங் ஒர்க்கு தான் நல்லாயிருக்கு. மிஷின் ஒர்க்கு தான் நல்லாயிருக்கு புடவை. இதுவும் முந்தியெல்லாம் நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. பார்ட்ரு இது சேம் ப்ளவுஸ் தான் இதுவும். அதனால இதையும் எடுத்துக்கிட்டோம். ஒரு அஞ்சு புடவை எடுத்துக்கிட்டோம். பார்க்கவே நல்லா இருந்துச்சு. நன்னியில் தான் எடுத்தோம். நல்லாவே இருந்துச்சு பாருங்கள் புடவை. இந்த புடவை, இந்த புடவை, இந்த புடவை, இந்த புடவை இப்படி எடுத்துக்கிட்டோம். ஒரு அஞ்சு புடவை எடுத்துக்கிட்டோம். பரவாயில்லாமல், விலையும் சொல்ல முடியாது பரவாயில்லன்னு. ஆனால் புடவை கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு, சரின்னு எடுத்துக்கிட்டோம். புடவை எடுக்கணும்னா கஷ்டப்பட்டு தேடணும்ப்பா. சுற்றி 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 தேடி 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 வந்தால் ஓரளவு மனசுக்கு பிடிச்ச புடவை கிடைக்கும். இல்லைன்னா எல்லாத்தையும் எடுக்க, நமக்கு பிடிச்ச புடவைய தானே எடுக்க முடியும், எல்லாத்தையும் எடுக்க முடியாது இல்லையா? சுற்றி சுற்றி தேடி தேடி வந்து பார்த்து பார்த்து பொறுக்கணும். அப்போ தான் 10 புடவையில் ரெண்டு புடவை செலக்ட் பண்ணி எடுக்க முடியும். தமிழ் வணக்கம்.